அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நாடினால் சூனியம் ஒன்று பலிக்கும், சூனியம் ஒன்று இருக்கிறது என்று நம்புவது என்ன கிடையாது, ஷிர்கு இல்லை என்பதை நான் நீங்கள் குர்ஆன் வசனத்தை வச்சு இதை நியாயப்படுத்துறதை என்ன செஞ்சாங்க? வேறொன்றுமல்ல, நபிகளார் சொன்னார்கள், மன் தசப்பஹ பி அஸ்பி சபஇ அஜ்வா, யார் ஏழு அஜ்வா ஈத்த பழங்களை கொண்டு காளையை அடைகின்றாரோ அவருக்கு சூனியமும் விஷமும் பலிக்காது. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாது, இந்த குர்ஆன் வசனத்துக்கு சூனியம் இல்லைன்னு விளக்கம் கொடுக்கலாம். நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க, காதியானிகள் காதியானிகள் ஈசா நபி இறங்குவார்கள் வருவார்கள் என்ற ஹதீஸை எல்லாம் தூக்கி வீசினார்கள். எதுக்கு தெரியுமா? ஈசா நபியை மௌத்தாங்க, அப்பதானே மஹதீன் இவரை வச்சுக்கலாம், அப்படித்தானே? ஷியாக்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ் இறக்கிய வேதத்தை அல்லாஹ் பாதுகாப்பான் என்ற குர்ஆனை தூக்கி வீசினார்கள். எதுக்கு தெரியுமா? அப்பதானே எங்களுக்கு ஒரு குர்ஆன் இருக்கு, அடி எடுத்துட்டு வருவான்னு சொல்லலாம். அன்பார்ந்தவர்களே, முஅத்தஸிலாக்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்வை மறுமையில் பார்க்கலாம் என்ற தெளிவான ஹதீஸை தூக்கி வீசினார்கள். எதுக்கு தெரியுமா? அல்லாஹ்வை பார்க்க முடியாத கொள்கை நிலைநிறுத்துறதுக்கு. அன்பார்ந்தவர்களே, அதே போன்ற நிலைதான் புகாரில் வரக்கூடிய இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாது, சூனியம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லலாது. இதுக்கு சாவுமணி அடிச்சாதான் அதை வளர்க்கலாம், அதுக்கு இதுக்கு சாவுமணி அடிச்சாங்க. எதுக்கு? புகாரில ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாளர் வரிசையோடு வரக்கூடிய அந்த ஹதீஸ் எது? காலையில் அஜ்வாவுடைய ஏழு ஈச்ச பழங்களை திண்டா சூனியம் பலிக்காது, விஷமும் பலிக்காதுங்கிற ஹதீஸ. உடனே என்ன தெரியுமா செய்வாங்க இந்த ஹதீஸ மறுக்கிறதுக்கு? ஆ, நாங்க நஞ்ச கொண்டு தாங்க குடிச்சிட்டு வாழ்ந்து காட்டுங்க, ஏழு ஈச்ச பழத்தையும் கொண்டு தாங்க சுபோட தின்னுங்க, அதுக்கப்புறம் நஞ்சு போத்தல இருந்தாலும் குடிங்க, என்ன வாழ்ந்து காட்டுங்கன்னு. அன்பார்ந்தவர்களே, ஹதீஸ் என்பது டெஸ்ட் பண்ணுவதற்கல்ல, ஹதீஸ் என்பது டெஸ்ட் பண்ணுவதற்கல்ல. ஒரு மூமினுடைய ஈமான் நம்பிக்கை கேட்ப என்ன செய்யும்? ரசூலுல்லாஹ் காலத்தில் நடக்கலையா? ஒரு சஹாபி வருகிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய சகோதரனுக்கு வயிற்றுப்போக்கு, நபிகளார் தேனை குடிக்க கொடு என்று சொன்னார்கள். ஒரு விடுத்தம் கொடுத்தார் குணமாகல்ல, ரெண்டு விடுத்தம் கொடுத்தார் குணமாகல்ல, மூணு விடுத்தம் கொடுத்தார் குணமாகல்ல, நாலாவது விடுத்தம் வந்து உங்க அப்பா உங்களோட பேச்செல்லாம் போயிட்டா சொன்னாங்க சஹாபாக்கள். இல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உன்னுடைய சகோதரனின் வயிறு பொய் சொல்கிறது, தேன் பானி மருந்து குடிக்கக்கூடிய என்றார்கள். குடிக்க கொடுத்தார்கள், குணமாகி. இல்லையா? இந்த ஹதீஸை நம்ம ஏற்றுக்கொள்ளலையா? எங்களுக்கு படிக்கலன்றதுக்கா, எங்களுக்கு நடக்கலன்றதுக்கா உன்னை மறுத்துட்டு போறதா? நபிகளார் சொன்னார்கள், ஒரு சஹாபி வருகிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னை நேற்றிரவு என்ன நட்டுவாக்காய் தீண்டி விட்டது. நபிகளார் கேட்டாங்க, என்னப்பா மாலையில் அவுது பிக்கலிமாத்திலாய் தாமா திமிஷரிமா கல ஓதினாயா? இல்லை அல்லாஹ்வின் தூதரே. நபிகளார் சொன்னார்கள், நீ மாலை நேரத்தில் இதை ஓதினால் உனக்கு என்ன செய்யாது, படிக்காதுன்னு சொன்னாங்க. உடனே நட்டுவாக்காளி பத்து இருக்கிற இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டி ஓதுடா, டெஸ்ட் பண்றதா? இதுதான் ஹதீஸ விளக்குற முறை, இதுதான் குர்ஆன் ஹதீஸ் அணுகிற முறை. அன்பார்ந்தவர்களே.
வழிகட்டு போய்விடாதீர்கள், தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல சஅத் ரலியல்லாஹு போனாங்க தானே, ஒரு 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 ஊர் தலைவருக்கு தேர் கொத்தி அதனால ஃபாத்திஹா சூரா ஓதி நிவாரணம் கிடைச்சதுதானே. இன்னைக்கு உங்களுக்கு வருத்தம், உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது, நான் வந்து ஓதி உங்களுக்கு குணமாகல, உடனே ஃபாத்திஹா பொய்ன்றதா அல்லது நான் ஓதினது தவறுன்றதா? அன்பார்ந்தவர்களே, குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்க வேண்டிய முறையில் விளங்கினால் நான் நீங்கள் வழிகட்டு. எனவே புகாரில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் மறுக்கப்பட்டதற்கு காரணம் அது குர்ஆனுக்கு எந்த வசனத்துக்கு முரண்பட்டது? எந்த வசனத்துக்கு முரண்பட்டது? ஒரு வசனத்தை காட்டலாமா? எதுக்கும் முரண்படல. நம்மளோட கொள்கையை நிலைநாட்டுவதற்காக இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் சூனியத்துக்கு தாக்கம் என்று இல்லை என்பதை நிரூபதற்காக இந்த ஹதீஸ். ஏன்னா இந்த ஹதீஸை வச்சா வெளிப்பட சூனியத்துக்கு என்ன இருக்குது. எனவே அன்பார்ந்தவர்களே, உடனே சொல்லுவாங்க குர்ஆன்ல வரக்கூடிய மூசா நபியோட காலம் சூனியத்துல உச்சகட்டத்திலிருந்து அந்த வசனங்கள் எடுத்து பார்த்தா எல்லாம் கண்கட்டு வித்தைன்னு சொல்லுது. சூனியத்துல ஒரு வகை இருக்குது, வித்தை. நபிகளார் பயான பார்த்தே சொன்னாங்க சூனியம் என்று சொன்னாங்க இல்லையா? அது ஒரு வகை, மனிதனை ஈர்த்தெடுக்குது பாருங்க. நபிகளார் பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்கா முஸ்லிம்கள் பிரச்சாரத்துக்கு என்ன சொன்னாங்க? சூனியம் என்றார்கள். காரணம் என்ன? குடும்பத்தை பிரிக்குது, சமூகத்தை பிரிக்குது, ஒரு தாக்கம் ஏற்படுது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர், ஆதாரத்துக்கு சொல்லல நான். ஒரு சமூகத்தில் இருந்தோண்ட இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிறோண்ட ஏன் நான் நீங்கள் புத்திய போட்டு மறுக்கணும்? எனவே ஹதீஸ் தெளிவா வருது, சூனியத்துக்கு தாக்கம் ஒன்று இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, அங்கே மாயா ஜாலம் என்று சொன்னால் இந்த ஒரு அடிப்படையை மட்டும் விளங்கிக்கங்க. யார் சூனியத்துக்கு உண்மை நிலை இல்லை, சூனியம் என்பது கண்கட்டு வித்தை என்று சொல்கிறார்களோ அவர்கள் நன்றாக விளங்க வேண்டும். நான் நினைக்கிறேன், இரண்டாயிரத்தி ஒரு கால பகுதி என்று நினைக்கிறேன், இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு மூடொழிப்பு மாநாடு போட்டு என்ன செய்தார்கள்? கருப்பு காக்கி சட்டை அணியர்களை கொண்டு வந்து மூட நம்பிக்கைகளை எல்லாம் உடைத்து காட்டினார்கள். உடைத்து காட்டலையா? மக்களை ஏமாற்றுகின்ற ஏமாற்று வித்தைகளை எல்லாம் உடைத்து காட்டினார்கள். ஒருவருக்கு சூனியம் செய்யப்பட்டதாக வந்தா சூனியத்தை வெட்டலாமா? சூனியத்தை வெட்டுறதும் குஃபுர் தானே, சூனியத்தை வெட்டுறதும் குஃபுர் தானே. அப்ப மாயாஜால வித்தையை உடைச்சு காட்டலாமா? உடைச்சு காட்டுறது குஃபுர் இல்லையா? அப்ப இந்த வேலையை நீங்க செஞ்சு காஃபிரா போயிட்டீங்களா? நாங்க அப்படி சொல்லல. உங்களுடைய நிலைப்பாட்டில் பார்த்தால் இந்த மாயாஜால வித்தைகள் எல்லாம் சூனியம், அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் ஃபலா தக்ஃபுர், இந்த சூனியத்தை செஞ்சு காபிராவிடாதீங்க அல்லாஹ் சொல்றானே, எச்சரிக்கையா சொல்றானே. அந்த வேலையை நீங்க மேடையில போட்டு காட்டினீங்களே, மந்திரிக முறையெல்லாம் ஏமாத்து உடைச்சி காட்டினீங்களே, அப்ப அது குஃப்ரா? அது குஃப்ரை ஏற்படுத்தி இருக்குமா? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் விளங்க வேண்டிய முறையில் விளங்கினால் நான் நீங்கள் வழிகட்டு போக மாட்டோம். ஒரு சில ஹதீசுகள் என்னுடைய உங்களுடைய புத்திக்கு முரண்பட்டு விளங்கும்.
விளங்கினா உங்களால விளக்கமே சொல்ல முடியாதா? எனக்கு விளங்குது இல்லப்பா, ஆனா அறிவிப்பாளர் வருஷம் சரியா வந்திருக்குது, அல்லாஹ் போதுமானவன் விட்டுட்டு போங்க. தூக்கி வீசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? உங்களை புத்திக்கு பண்ணணும் தூக்கி வீசலாமா? எனவே அன்பாண்டவர்களே, உங்களால் விளங்க முடியாதா? விளங்குற ஒரு சமூகம் வரும். உலகம் இன்னும் என்ன போய்கிட்டு தான் இருக்குது. சஹாபாக்களுடைய காலத்தில் சூரியனும் சந்திரனும் ஓடுது என்று சொல்லும் போது அப்படியே ஏற்றுட்டு போனாங்க. இன்றைக்கு நம்ம அதை என்ன செய்யறோம்? விளங்குறோமா இல்லையா? விளங்குறோம். அது மாதிரி ஒரு காலத்துல விளங்கலாம், விட்டுட்டு போவோம். தூக்கி வீசுற ரைட்டு கிடையாது. யாராவது ஒருத்தர் விளக்கம் சொல்றாரா, அவரோட விளக்கம் அல்லாஹ்வுக்கு அவருக்கு போதுமானது. நம்ம என்ன விளங்கலாட்டி வச்சுட்டு போவோம், தூக்கி வீசுற ரைட்டு கிடையாது. எனவே அன்பானவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அறிவு நிறைய செய்திகள் இதுக்கு என்ன இருக்குது இருக்குது. முடியுமான ஒரு சத்தியத்தை விளங்க முயற்சி செய்வோம், மார்க்கத்தை படிக்க முயற்சி செய்வோம். யாருமே பேசுகிறார்கள் இல்லை, யாருமே பதில் கொடுக்கிறார்களே என்று வழிகட்டு போய்விடாமல் எங்களுடைய உங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்கிற ஒரு கடமை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு ஈமானையும் இஸ்லாத்தையும் விளங்கி, குர்ஆனையும் ஹதீஸையும் உண்மையான முறையில் விளங்கி எங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரியட்டும். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.